சாயமலை, குறிஞ்சாகுளம், திருவேங்கடம் பகுதியில் கிட்டத்தட்ட அறுநூறு ஏக்கர் அளவில் கிராபைட் என்கிற பேரழிவை கொண்டு வர துடிக்கிறீங்க. இதற்கு ஒத்துப்போவது சங்கரன்கோவில் ஆர்டிஓ சுப்புலட்சுமி, சிவகிரி தாசில்தார் ஆனந்த், பாவு என்கிற சங்கரன்கோவில் தாசில்தார் எல்லாரும் நீங்கள் இயற்கை வளங்களை பேரழிவுக்கு உள்ளாக்குறீங்க. நாங்கள் இந்த பத்து ஆண்டுகளாக அரியர்மலை போராட்டம், சாயமலை போராட்டம், வீரசிகாமணி போரை போராட்டம், கிராபைட் போராட்டம் என்று கனிம வளங்களுக்காக போராடுகிற பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர், நாலாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் எது? நாலாவது பேர் ஒருத்தர் போயிட்டாரு, ஒருத்தர் போயிட்டாரு, இன்னொருத்தர் போயிட்டாரு, கடைசியா இன்னைக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவர் மாறுறாங்க, ஆனால் அந்த பகுதியில் இருக்கிற ஆர்டிஓ சுப்புலட்சுமி மாறவே இல்லை, அங்க இருக்கிற தாசில்தார் மாறல. ஏன்? அந்த ஆடியோ தான் முழுக்க முழுக்க கையெழுத்து போட்டு கொடுக்கிறது. பார்க்காதங்க, இன்னும் சிறிய திருத்த சுரங்கம் தோண்ட போறான். அறுநூறு ஏக்கர் அளவில் கிராபைட்டுக்கு அவன் ஏலம் விட்டுட்டான். மத்திய அரசு ஏலம் விட்டது, மாநில வாய்மூடி மௌனமாக கிடக்கிறது. அங்கே சுரங்கம் தோண்டினால் கோயில்பட்டியில் கூட குடிக்க தண்ணி இருக்காது.